இல்லை வேறொரு நற்செய்தி, வேறொரு சுவிசேஷம் இல்லையே. சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. கலாத்தியர் ஒன்று ஏழு. ஐரோப்பிய நாடு ஒன்றிலே பிரபல நற்செய்தியாளர் ஒருவர் மண்டபம் ஒன்றில் நற்செய்தி கூட்டம் நடத்தி கொண்டிருந்தார். ஒரு நாள் காலை தபால் ஒன்றை அனுப்புவதற்காக தங்குமிடத்தை விட்டு வெளியே வந்தார். சாலையில் நடந்து கொண்டிருந்த சிறுவனிடம் போஸ்ட் ஆபீஸ் எங்கே இருக்கின்றது என கேட்டார். வழிகாட்டிய சிறுவனிடம் மாலை தான் நடத்தும் கூட்டத்திற்கு வரும்படியும் வந்தால் பரலோகத்துக்கு போகும் வழியை சொல்லுவேன் என்றார் நற்செய்தியாளர். சிறுவன், உங்களுக்கு போஸ்ட் ஆபீஸ்க்கு கூட வழி தெரியவில்லை, பிறகு எப்படி பரலோகத்துக்கு வழிகாட்டுவீர்கள் என்று சொல்லிவிட்டு மின்னலாய் மறைந்தான். சிறுவனின் பதில் சிரிப்புக்கு உரியது. ஆனாலும் பரலோகம் செல்ல வழியை தெரிந்து கொள்வது மிக அவசியம். அந்த வழி இயேசு கிறிஸ்துவே. அவராலே அல்லாமல் நித்திய வாழ்வை பெற்று வாழும் வழி வேறு எதுவும் கிடையாது. சாலோமன் மண்டபத்தில் பேதுரு ஆற்றிய ஆற்றல் மிகு உரையில் அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்கின்றார். இங்கு பவுலார் கலாத்தியருக்கு கடிதம் எழுதும்போது அங்கு போலி சகோதரர்கள் நற்செய்தியை திரித்தும் விரித்தும் மாற்றியும் புரட்டியும் போதித்து வந்தனர். இச்சூழலில் பவுலார் நற்செய்தியானது கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமையாய் உள்ளது. இவ்வல்லமை இயேசு கிறிஸ்துவிடமிருந்தே வருகிறது. அதுதான் திருச்சட்டம், விருத்த சேதனம் ஆகிய அனைத்து நின்றும் மனிதரை விடுவிக்கும் நற்செய்தி. இதில் வேறுபாடு இருக்க முடியாது. இதை கூட்டவோ குறைக்கவோ திருத்தவோ திரிக்கவோ இடமில்லை என்று அழுத்தமாக குறிப்பிடுகின்றார். இன்றைய சூழலிலும் நற்செய்தியை திரித்து குறைத்து கூறும் கூட்டங்களும் வந்துவிட்டது. பற்றுறுதியாளர்கள் நம்முடைய விசுவாச பயணத்தில் இயேசு கிறிஸ்துவே நற்செய்தி, இல்லை வேறு நற்செய்தி என்பதை உணர்ந்து பற்றுறுதி பயணத்தை தொடருவோம். ஜெபம். இயேசு கிறிஸ்துவாகிய ஒரே நற்செய்தியை எங்களுக்கு அருளி செய்த ஆண்டவரே, போலிகள் நிறைந்த உலகில் இயேசு கிறிஸ்துவாகிய நற்செய்திக்கு சான்றாளர்களாக வாழ அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.